சரியான அழுக வருது. எப்படி நாங்கள் எங்கட பிள்ளைகளை நம்பி இந்த துறையில படிப்பிக்க முடியும்?
நான் ஒரு கேபினெட் மினிஸ்டர் தானே.
ஓம் சார், நான்
நாங்க மத்த ஆக்கள் மாதிரினா இல்லம்மா.
இது நாங்க 5 வருஷம் சார். அப்ப இனி இந்த நீங்க அடுத்த 5 வருஷத்துக்கு இடையில எங்களுக்கு வேலை எப்ப சார் கிடைக்கும்? உங்களோட கவர்மெண்ட் ஆச்சு இன்னொரு
உங்களுக்கு இந்த இந்த யாருக்கு வாக்களிச்சு
கொழும்பு போய்க்க கொழும்பு போனா இங்க வர சொன்னாங்க, வரே
எங்களுக்கு வாக்களிங்க. சரி, பரவாயில்ல, வாக்களிச்சாலும் பரவாயில்ல, வாக்களிக்காட்டும் பரவாயில்ல, அதெல்லாம் ஓகே.
5 வருடத்துக்கு
அடுத்த பட்ஜெட் சார் வரப்போகுது சார்.
இங்க இங்க எத்தனை பேர் இருக்காங்க? எல்லாம்
ஒவ்வொரு 5 வருஷத்துக்கு ஒருக்கா வேலை நியமனங்கள் கொடுக்கணும்.
3000 பேர்
அதுக்கும் போராட்டங்கள் வழியா தான் கூடுதலா அரசு நியமனங்கள் வந்து வழங்கி இருக்குது.
ஒவ்வொரு
பென்ஷனால விலக்கி போயின
பழைய
அரசாங்கம்,
அந்த
அரசாங்கம் தான் இதுக்கான இது.
அந்த அரசாங்கம். அப்ப இது நான் அதான் ரைட்.
ஏன்னா அடிப்படை அங்க ஸ்டார்டிங் பிள்ளை அதெல்லாம் இவ்வளவு பிள்ளைகள்
ஆர்ப்பாட்டம் செய்ய மாட்டோம்னு சொல்லி லெட்டர் தர சொல்லி சொன்னா போல கொஞ்சம் பிள்ளைய லெட்டர் கொடுத்துட்டோம்.
எல்லாம் எல்லாம்
கொடுக்காத பிள்ளையில உங்களுக்கு அலோட் பண்ணல. கொடுத்து சைன் பண்ண தான்
இந்த பிரச்சனை ஒன்று சொல்ல வேணாண்டு. இப்ப எங்கட அரசாங்கம் தானே, கவலைப்படாதீங்க.
அமைச்சர் இப்படி இறங்கி நின்று கதைச்சிருக்காரு முந்தி.
கொஞ்சம் கொஞ்சம் இருக்கலே, அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் கொஞ்சம் சரி.
சத்தியமா சொன்னாங்க எத்தனை பேரை நாங்க பாக்குறோம்.
பார்லிமெண்ட்லையும் பேசப்பட்டுச்சு, அது இல்லாம கேபினட்லையும் 2 தடவைகள் பேசப்பட்டு. அரசியல்வாதிகளோட இது வந்து வெற்றி அளிக்க போறது இல்லை. தொழிற்சங்க ரீதியாக அது உங்களுக்கு இருக்கின்ற உரிமை. அந்த முறையை நடைமுறைப்படுத்துறதுக்கு இப்ப ஆரம்பிச்சிருக்கு. அதனால கூடி சீக்கிரத்தில் உங்களுக்கு எல்லா துறையும் முன்னேற்றத்துக்கான நடவடிக்கை எடுக்கிறோம். சரியா? நாங்கள் இப்போ இந்த சிமெந்தி ஆலையை ஆரம்பிக்கிறதுக்கு போகிறோம். சரி, அதுக்கான ரிசர்ச் ஒன்று போய் கொண்டிருக்குது. அதுக்கு ஒரு சேர்மனை போட்டிருக்கிறோம். அதே நேரத்தில் உங்களோட உப்பளத்தை நாங்கள் வேலைகளை ஆரம்பிக்க போகிறோம். 3 வருஷம் வேலை கூடி வேலை கிடைக்காது. அன்றைக்கு போனீங்க தானே எங்க போயிட்டு அங்கே சுகாதார அமைச்சர் அவர் என்ன சொன்னாரு?
வேலை போக வேண்டாம்.
இப்போ நீ வேலைக்கு போறீங்களா?
இல்ல, நாங்க போவே இல்லை. போகத்தான் கொடுப்பனவு வேண்டாம், நியமனம் வேண்டாம், நாங்க ஆர்ப்பாட்டம் செய்ய மாட்டோம்னு சொல்லி லெட்டர் தர சொல்லி சொன்னா போல கொஞ்சம் பிள்ளைய லெட்டர் கொடுத்துட்டோம். கொடுக்காத பிள்ளையில உங்களுக்கு அலோட் பண்ணல.
எல்லாம் எல்லாம்
கொடுத்து சைன் பண்ண தான்.
இந்த பிரச்சனை ஒன்று சொல்ல வேணாண்டு. இன்றைக்கு நேத்தா நான் கையாளுற இந்த பிரச்சனையை நீங்க எல்லாம் ஆரம்பத்தில் என்னோட ஒத்துழைக்கணும். சொல்றீங்க, ஏற்றுக்கொள்றீங்களா? யாருமே நாங்கள் கூப்பிட்ட இடத்துக்கு வர இல்லை. அந்த நேரத்தில் உங்களோட ஹாஸ்பிட்டலில் பிரச்சனை, அந்த பிரச்சனை, இந்த பிரச்சனைன்னு சொல்லிக்கொண்டு எல்லாம் ஒதுங்கியிருக்கோம். அன்னைக்கு வந்திருந்தா அன்னைக்கு யார் வந்தது? நம்மளோட இந்த உங்களோட தொழிற்சங்கத்துக்கு பொறுப்பாக இருக்கின்றவர் வந்தார். வந்து உங்களோட பேசி அவங்க தொழிற்சங்க ரீதியான நடவடிக்கை தானே வெற்றி அளிச்சிருக்குது. அரசியல்வாதிகளோட இது வந்து வெற்றி அளிக்க போறது இல்லை. தொழிற்சங்க ரீதியாக அது உங்களுக்கு இருக்கின்ற உரிமை. அந்த வேலைக்காக வேண்டி கொழும்புலேருந்து வந்திருந்தாங்க. ஒரு தடவை இல்லை, பல தடவை வந்தாங்க. உங்களை எல்லாரையும் சந்திச்சாங்க, கதைச்சாங்க. ஆனால் நீங்கள் ஆரோக்கியமான ஒத்துழைப்பு வழங்கல. அது பரவாயில்லை. இப்போ எங்கட அரசாங்கம் தானே, கவலைப்படாதீங்க. நலிந்தையோட நாளைக்கு நான் கதைக்கிறேன். நாளைக்குன்னு இந்த 17ஆம் தேதி வரை தானே பார்லிமெண்ட். சரியா?
வேலை அரசியல்
நிச்சயமாக
ஓம் சார்,
நோக்கமா செயல்படாங்க. நாங்க கால்
சம்பந்தமாக
பெரிய
பண்ணி கதைக்கிறேன், நீங்க
கதைக்கிறேன்.
உதவி சார்.
வரே இல்லை.
இனி நான் சொல்றேன் என்னன்னு, இனி
ஓம்
கதைச்சிருக்கு.
சரியா?
கொழும்பு போய்க்கேன்னு சொன்னான், கொழும்பு போகண்டாம் இங்க கதைங்க.
ஓ, இனி வந்து சரியா தனித்தனியான ஆக்களுக்கு சொல்றதால பிரயோஜனம் இல்லை.
அதை மீறி அரசியல்
இந்த அரசாங்க அன்றுகுமாரோட அரசாங்கம் தானே, நீங்க
ஓ ஓ
நாங்கள் உங்களுக்கு அதை சொல்லி
வாக்களிச்சிருக்கீங்க தானே?
ஆமாம்.
கதைச்சிருக்கேன் என்னோட.
யாருக்கு வாக்களிச்சீங்க? யாருக்கு வாக்களிச்சீங்க?
கொழும்பு போய்க்க கொழும்பு போனாமல் இங்கே வர சொன்னாங்க, வரே
எங்களுக்கு வாக்களிச்சீங்க.
இல்லை
சரி, பரவாயில்லை, வாக்களிச்சாலும் பரவாயில்ல, வாக்களிக்காட்டும் பரவாயில்ல, அதெல்லாம் ஓகே. சரியா? இப்போ இருக்கிறது நம்மட அரசாங்கம். அப்போ இந்த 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 இனி வேற யாரும் ஆட்சிக்கு வர போகிறது இல்லை. அதனால உங்களோட பிரச்சனை தீர்க்க கூடியது, தீர்க்க வேண்டியது நாங்கள் தான். சரியா? அதனால வேண்டி நீங்கள் எங்களோட நில்லுங்க. பிறகு ஒரு டைம் எடுத்துக்கொண்டு உங்களை யார் தலைவர் அப்படி இப்படி எல்லாம் இருக்காங்களா?
சியாமலாக்கா, சியாமலா
யாமலை
எங்க சியாமலா?
சியாமலாக்கா,
சரியா?
நான் இவரோட கதைச்சிருக்கேன். கொழும்பு போக போறேன்னு சொன்னே கதைச்சினேன்.
சரியா?
இவரோட ஃபோன் பண்ணி கதைச்சினா கொழும்பு போகண்டாம்னு சொன்னேன்.
இவர் நிரஞ்சனும் நிக்கிறார்,
இங்க வந்து கதை எங்கூட வீணா செலவழிக்காங்க.
இவரும் தலைவர் தான்.
சியாமலாக்கா.
சியாமலா அங்க?
பரவாயில்ல பரவாயில்ல, போடுங்க நல்லா. சரி, யாமலுக்கு சொல்லுங்க. சரியா?
சரி சார், அப்படின்னு நாங்க வேலைக்கு
புள்ளிகளை
சியாமலா,
போறதா? இனி நாங்க போக தேவையில்லை, போகாம
வந்து ஒரு டீமா இருங்க.
இங்க வாங்க, இந்த அமைச்சர் வருவாரானே அப்ப சொல்லி
சியாமலா வரட்டா?
இல்லை, இனி நாங்க போக தேவையில்லை தானே.
சொல்லுவோம்.
இனி போக வேணாம்.
நீங்க ஒரு தொடர்பை ஏற்படுத்துங்க. முதல் தொடர்பே இல்லை. நீங்க வர்றீங்களே இல்லையே.
என்கிட்ட கேட்டிருந்தா நான் போக சொல்லியிருக்க மாட்டேன்.
நாங்கள் வெத்தில பாக்கு வச்சு அழைக்க வேண்டியா இருக்கு.
சரி சரி, பாரு பாருங்க.
பக்கத்துல போய் வெத்தில பாக்கு வச்சு அழைக்க வேண்டியா இருக்கு.
நன்றி சார், பெரிய உதவி சார். நாங்க வாரோம்.
Sir excuse me. நாங்கள் ஒரு வேலை இல்லா பட்டதாரி அரசாங்கம் சார். வடக்கு மாநிலத்தில் வேலை இல்லை.
வேலையில்லா பட்டது
ஓம் சார், வேலை இல்லா பட்டதாரியா சார். இன்றைக்கு 2020ல 2019 20ல இருந்து நாங்கள் இந்த வருஷமாக பாஸ் அவுட் ஆகி வேலை இல்லாமல் இருக்கிறோம் சார்.
நல்லது. 19 இல்லை ஒன்று இருக்கு என்னன்னு கேட்டால், இப்போ வேலையில்லா பட்டதாரிகளுடைய பிரச்சனை வந்து இப்போ கூடுதலாக பேசப்படுது. பார்லிமெண்ட்லையும் பேசப்பட்டுச்சு, அது இல்லாமல் கேபினட்லையும் 2 தடவைகள் பேசப்படும். சரியா? இந்த முறை உங்களுக்கு பாசிட்டிவான முடிவுகள் தான் எடுக்கப்படும். வேற நாங்கள் வந்து வந்து உங்களோட தொழிலை பறிக்கிறதுக்கு நாங்கள் வர இல்லையே, உங்களுக்கு தொழில் கொடுக்கறதுக்கு தான் வந்திருக்கோம். சரியா? உங்களை எது நாங்கள் பிறகு பழி வாங்குறதுக்கு வந்திருக்கிறோமா? இல்லை, பழி வாங்குறதுக்கும் வரையும். சரியா? நாங்கள் நிச்சயமாக உங்களுக்கு தொழிலை பெற்றுக் கொடுப்பதற்கான வேலைகளை செய்வோம். ஒன்று. சரியா? ரெண்டாவது, நம்ம இன்னொரு இருக்குது என்ன கேட்டால், இப்போ எங்கட அரசியல் ரீதியான கொள்கை தான் இருக்குது. நம்ம சதா காலமும் இந்த அரசியல் இந்த அரச துறையை மாத்திரம் நம்பி வாழ்றது அல்ல, ஒரு நாட்டினுடைய முன்னேற்றம். இன்னைக்கு எடுத்துக்கொண்டா இன்னைக்கு என்ன 13 லட்சம் பேர் இதில் இருக்கிறோம் அரச துறையில். என்ன நம்மள 80 லட்சத்துக்கு மேலே தனியார் துறையில் இருக்கும். அப்போ இன்னைக்கு உண்மையிலேயே நாங்கள் எல்லா துறையும் முன்னேற்றத்துக்கான நடவடிக்கை எடுக்கிறோம். சரியா? நாங்கள் இப்போ இந்த சிமெந்தி ஆலையை ஆரம்பிக்கிறதுக்கு போகிறோம். சரி, அதுக்கான ரிசர்ச்சில் போய் கொண்டிருக்குது. அதுக்கு ஒரு சேர்மனை போட்டிருக்கிறோம். அதே நேரத்தில் உங்களோட உப்பளத்தை நாங்கள் வேலைகள் ஆரம்பிக்க போகிறோம். அதற்கான வேலைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்குது. கெமிக்கல் பரந்தன் கெமிக்கல் ஆரம்பிச்சிருக்கிறோம். அதுக்கான வேலைகள் போய் கொண்டிருக்குது. அதே போன்று இந்த சீனோர் நோட்சி போன்ற நிறுவனங்கள் வேலைகள் ஆரம்பிச்சிருக்கோம். அப்போ நாங்கள் சொல்ல வரணும் கேட்டால், நாங்கள் நாட்டை செய்ய வேண்டிய அனைத்து விதமான அபிவிருத்தி வேலைகளையும் நாங்கள் ஆரம்பிச்சிருக்கோம். அந்த அபிவிருத்தி வேலைகள் கொஞ்சம் மேலே வரக்குள்ள நிச்சயமாக தொழில் தேவைகளுக்கு நிறைய ஆட்கள் தேவைப்படும். சரியா? அப்ப அதனால வேண்டி நிச்சயமாக உங்களோட நாங்கள் இருக்கிறோம்.
எங்களுக்கு என்ன சார் வயசும் போய் கொண்டிருக்கு சார். எங்களுக்கு 30 35 வயசு
Sir, excuse me.
வயசுன்றது கொஞ்சம்
40 வயசுலேயும் ஆட்கள் இருக்கிறாங்க சார்.
ஒவ்வொரு கவர்மெண்ட்டும் வர வர ஒவ்வொரு ஒரு ஆட்களுக்கு டைம் வேணும். ஒவ்வொரு நாட்டை அபிவிருத்தி நாங்க பார்க்கல கவர்மெண்ட்.
இவ்வளோ நாளாக இருந்த கவர்மெண்ட் மாதிரி எங்களை பார்க்காதீங்க. சரியா? நான் வந்து ஒன்றும் சொல்லவா, நானும் உங்களுக்கு தெரியும் தானே, யாருன்னு தெரியும் தானே, நானும் ஒரு கேபினெட் மினிஸ்டர் தானே.
ஓம் சார், நான் இப்ப என்ன சொல்றேன்னா, பொதுவா என்ன சொல்றேன்னா, ஒவ்வொரு கவர்மெண்ட்டும் மாறிக்க அது எங்கட நாட்டை அபிவிருத்தி செய்யறேன் இப்ப சொல்றீங்க, உப்பளம் செய்யறேன், அந்த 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 இதெல்லாம் செய்யறேன்னு சொன்னா சார், இது நாங்க 5 வருஷம் சார்.
நாங்கள் மற்ற ஆட்கள் மாதிரினா இல்லைம்மா. சரியா? ம்.
அப்ப இனி இந்த நீங்க அடுத்த 5 வருஷத்துக்கு இடையில எங்களுக்கு வேலை எப்ப சார் கிடைக்கும்? உங்களோட கவர்மெண்ட் ஆச்சா இன்னொரு
உங்களுக்கு இந்த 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 என்ன மார்ச் மாதம், மார்ச் அல்லது ஏப்ரலுக்கு ஏதாவது ஒரு நல்ல தீர்வுன்னு கிடைக்கும்.
நல்ல தீர் எல்லாத்து கையிலையும் அப்பாயின்மெண்ட் வேணும்.
40 வயதுலேயும் வேலையெல்லாம் இருக்குது ஆட்கள்.
ஏனண்டா சொல்யூஷன் இப்ப உங்களுக்கும் இல்ல எங்களுக்கும் இல்ல சார். ஏன்னு சொல்லுங்க சார்.
ஒவ்வொரு 5 வருடத்துக்கு
அடுத்த பட்ஜெட் சார் வரப்போகுது சார்.
இங்கே இங்கே எத்தனை பேர் எல்லாம்?
ஒவ்வொரு 5 வருஷத்துக்கு ஒருக்கா வேலை நியமனங்கள் கொடுக்கணும்.
வடமாகாணத்தில் 3000 பேர் 3000.
அதுக்கும் போராட்டங்கள் வழியா தான் கூடுதலா அரசு நியமனங்கள் வந்து வழங்கி இருக்குது.
பல்கலைக்கழக மாணவர்களுக்கு மட்டும்தான் சார் இந்த நிலை.
அந்த எங்களுக்கு தெரியாதபடியா தான் 5 வருஷமாக எங்களுக்கு அது கிடைக்கல என்றபடியா தான் நாங்கள் மறுபடியும் இந்த பேணி எடுத்த கையால போராட்டம் செய்ய வேண்டி இருக்குது சார். சரியான அழுக வருது. எப்படி நாங்கள் எங்களோட பிள்ளைகளை நம்பி இந்த துறையில படிப்பிக்க முடியும்? எங்களுக்கு இனி எங்களோட ஒரு சந்ததி இருக்கு. அந்த சந்ததிகளுக்கு நாங்கள் பல்கலைக்கழகத்தை எப்படி நாங்கள் வழங்குறது?
இல்லை இல்லை, சரி, இல்லை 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 இல்லை, உங்களோட வேதனமா எங்களுக்கு தெரியாமனா இல்லை. சரியா?
நாங்கள் சமூகத்துல எங்களோட சமூகத்துல
கொஞ்சம் கொஞ்சம் இருங்களேன், கொஞ்சம் இருங்க. நாங்கள் அரசாங்கம் அமைச்சுன்னு ஒரு மாதம் ஆகலை தானே.
நீங்கள் ஒரு மாசம் ஆகுது, அதைத்தான் சொல்றோம். எங்களோட சமூகத்துல நாங்கள் சரி படிச்சுட்டோம், எங்களுக்கு தனியார் வேலைகளை நாங்க போறோம்னு சொன்னாலும் என்ன சொல்லினோம்,
தனியார் கதை ரெண்டாவது பிரச்சனை.
நீங்கள் படிச்சுட்டீங்க, நாங்க ஒரு வேலையை தேடி போனாலும் உங்களோட கையில கிராஜுவேட் இருக்குது, பட்டம் இருக்குது, நீங்கள் இங்க வந்தா ஒரு வருஷத்துல உங்களுக்கு அரசாங்க நியமனம் வந்தா நீங்க போயிடுவீங்க. அப்ப எப்படி எங்கள்கிட்ட வேலை செய்வீங்களா? எங்களை இன்டர்வியூ எடுக்க செலக்ட் ஆகினோம் இல்லை.
சரினம் இல்ல சார்.
அடுத்த இன்னொரு பிரச்சனை இருக்கு. சரி, நாங்கள் எங்களோட குவாலிஃபிகேஷனை நாங்கள் மறந்து நாங்கள் கேசியராவோ சூப்பர் மார்க்கெட்டில் மேனேஜராவோ அப்படி நாங்கள் போனால் என்ன கேட்கினோம், நீங்கள் பட்டம் படிச்சுட்டு பிஏ முடிச்சுட்டு பிகாம் முடிச்சுட்டு என்ன நீங்கள் கேசியரா வேலை செய்றீங்களா எங்களோட சமூகம் எங்களை மட்டமா நினைக்குதுங்க. அப்ப நாங்கள் அதுகளுக்கு எப்படி பதில் சொல்றது?
அதுக்கான காரணம் என்ன அம்மா? நீங்க எல்லாம் படிச்ச பிள்ளைகள் தானே. இதுகளுக்கான மூல கொஞ்சம் இருங்களேன், இதுக்கான கொஞ்சம் இருங்க.
அதுக்கான காரணம் எங்களுக்கு எங்கட நாங்கள் வெளியே வரைக்கல ஒவ்வொரு வருஷமும் பென்ஷனால போயினோம்,
இதுகளுக்கான மூல காரணம் என்ன? இல்லை, ஒவ்வொரு வருஷம் இல்லை, ஒவ்வொரு
அரசாங்கம் தான் சார்,
பென்ஷனால விலக்கி போயினோம்.
வருஷம் அரசாங்கம்.
பழைய அரசாங்கம் தான் இதுக்கான இது.
அந்த
அரசாங்கம். அப்ப இதுனா அதான் ரைட்.
ஏன்னா அடிப்படை அங்க ஸ்டார்டிங் பிள்ளை, அதெல்லாம் இவ்வளவு பிள்ளைகள் பெண்டிங்ல
அதனால தான் அதனால தான்
இந்த
நிக்குது.
அதனால தான்
5 வருஷமும் வேலை எங்களுக்கு வழங்கல. இந்த 5 வருஷமும் ஒவ்வொரு பென்ஷன் முடிய விட்டு ஒரு குறிப்பிட்ட தொகையாக வெளியில போவினோம், மற்றது வேற வேற வேலைகளை பார்த்து போயினோம், வெளிநாட்டு இதுக்கு போயினோம். அவைய காடர்கள் வந்து இருக்குது. 5 வருஷமும் வழங்காத காடர் ஏகப்பட்டது இருக்கும்போது எங்களுக்கு ஏன் அதை தரக்கூடாது? புதிய அரசாங்கம் என்றாலும் வெகு விரைவாக எங்களுக்கு அந்த நியமனங்களை கொடுக்கலாம்.
ஏன்னா இது இன்றைக்கு நேற்று வந்த பிரச்சனை இல்ல, 5 வருஷமா நடக்குது
நாங்கள் 2020ஆம் ஆண்டு முடிச்சிட்டு பாருங்க, முதலாம் ஆண்டுல இருந்து 12ஆம் ஆண்டு மட்டும் பாடசாலை படிப்பு, அடுத்தது 5 வருஷம் பல்கலை படிப்பு, அடுத்த 5 வருஷம் வேலை இல்லாம இருக்கணும். நாங்க 22 வருஷமே ஒட்டு மொத்தத்துல என்னன்னு சொல்றது இழந்துட்டோம், எங்களோட வாழ்க்கையில இழந்துட்டோம் சார். அப்ப நீங்க விரைவாக எங்களுக்கு இதை கதைக்கணும். நீங்க பார்லிமெண்ட்ல கதைச்சு எங்களுக்கு விரைவாக வேண்டி தரணும்.
கட்டாயம் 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 கதைக்கிறோம். அதுல எந்த மாற்றமும்
சார். கதைக்கிறது மட்டும் இல்ல சார், கதைக்கிறதா சார். இப்ப நான் சும்மா உதாரணத்துக்கு
ஒண்ணுன்னு
டேய்
சொல்றேன்,
சொல்லவா? கொஞ்சம் என்ன கொஞ்சம் கதைக்க விடுறீங்களா?
ஒன்று சொல், அமைச்சர் இப்படி இறங்கி நின்று கதைச்சிருக்காரு முந்தி.
கொஞ்சம் கொஞ்சம் இருக்கலே. அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் கொஞ்சம் சரியா சரியா.
சத்தியமா சொன்னா இந்த எத்தனை பேரை நாங்க பாக்குறேன். நான்
இப்ப நான் சரியா இது நாள் வரைக்கும் இந்த நாட்டுல பட்டதாரிகளுக்கு தொழில் வாய்ப்பு வாங்கி கொடுத்தது யாருன்னு தெரியுமா? தொழிற்சங்கங்கள் தானே, போராட்டம் தானே. அந்த போராட்டத்துல முன்னுக்கு இருந்தார்கள் தான் நான். சரியா? அதனாலமா உண்மையிலேயே உங்களோட வேதனை என்னங்கிறது, துன்பம் என்னங்கிறது எங்களுக்கு நல்லா தெரியும்.
தெரியும்
சரியா? நாங்க அந்த அமைச்சருங்கிறது பார்க்கறது இல்லை, நாங்க உங்களோட அண்ணன்மார் தம்பிமார் தான் எங்களை பாரு. சரியா?
நீங்க சார் எங்களை
நான் கொஞ்சம் இருங்களேன், கொஞ்சம் இருங்களேன். அப்ப அதனால சரியா நிச்சயமாக இந்த பிரச்சனை அதெல்லாம் சொன்னேனே, என்றைக்கும் இல்லாத 2 தடவை கேபினெட்ல பேசப்பட்டிருக்கு. சரியா? ஒன்று தெரியும் தானம்மா உங்களுக்கு தெரியும், ஒரு தொழில் வாய்ப்பு கொடுக்கணும், 30-40,000 பேர் கொடுக்கணும் தானே. எப்படியுமே கொடுத்த பிறகு முதல் மாதம் கொடுத்தோன்னா அடுத்த மாதம் எங்கேருந்து வரும் தள்ளி அரசாங்கத்துல நிதி ஒதுக்கீடுறதுக்கான ஒரு முறை ஒன்று இருக்கு தானே, உங்களுக்கு தெரியும் தானே, படித்த பிள்ளைகள் தானே. ஒன்று வரவு செலவு திட்டம் அல்லது ஏதாவது குறை நிரப்பு பிறையர்களை கொண்டு வந்து அதை நிறைவேற்றி பார்லிமெண்ட் நிறைவேற்றி அதுக்கு ஒப்புதலை வாங்கி கொண்டு அதுக்கு பிறகு தானே பேமெண்ட் கொடுக்கலாம். அதானே முறை. அதை நான் சொல்றேன், அது முறைங்கிறது அதான் இது நாள் வரைக்கும் கடைபிடிக்கப்பட்ட முறை. அது அப்பதானே. இல்லாட்டி எங்கட கையில பொக்கெட்ல காசு இருக்குமா? அரசாங்கத்துக்கு பொக்கெட்ல காசு இருக்குமா? எதுக்குமே ஒரு முறை ஒன்று இருக்கு. அந்த முறையை நடைமுறைப்படுத்துறதுக்கு இப்ப ஆரம்பிச்சிருக்கு. அதனால கூடி சீக்கிரத்துல உங்களுக்கு தொழில் வாய்ப்பு
எங்களுக்கு காலம் தாழ்த்தக்கூடாது, வயது பிரச்சனை, சீக்கிரமா முடிவெடுக்கணும்.
கட்டாயம்.
ஓகே, நன்றியா, நன்றி அமைச்சருக்கு நன்றி.
கட்டாயமாக எங்களுக்கு ஒரு முடிவை பார்லிமெண்ட்ல கதைச்சு எடுத்தாங்க sir. Thank you okay.
வாங்க பிறகு வாங்க.
இல்ல இல்ல, இப்படி முந்தைய அமைச்சர் வந்து நின்று காய்ச்சாரோ. இப்ப முந்தைய காலத்துல அமைச்சர், டேய் நீ அது கூட்டிட்டு வந்திருக்க, நீ ஃப்ரெண்டை படிச்ச நீ ஆக்களை தான் கூட்டி வந்து ஆபீஸ்ல அமைச்சர்
என்னதை கூட்டி கொண்டு வரடா, என்னதை கூட்டி கொண்டு வர? நீ அவரோட நிக்க நான் என்னன்றா இதுக்கு கதைக்கிறது?
டீட்டெயில கொண்டு வந்து தந்துருக்கான் தானே ஒருத்தர். சரி ஓகேவா?
இல்லை இல்லை, நாம் இதை விட கூட நம்புறாங்க. செய்ய வேண்டிய தேவை இருக்குது. எதுவும் எடுத்த உடனே செய்ய இயலாது. எங்கட எதிர்பார்ப்பு ஒன்று இருக்கு சொல்றேனே, எங்கட இலக்கு வேற. என்ன சொல்லுங்க, அரசு துறை மட்டும் வேலை இல்லை. ஆனா அதுக்கு இப்போதைக்கு இதுதான் நம்புறான், அதால இதைத்தான் நாடுறோம். அப்படித்தான் அரசாங்கம் உருவாக்கிட்டு. எங்கட இலக்கு இன்றைக்கு அனைத்து மக்களுக்கும் உத்தரவாதம் ஒன்று கொடுக்க வேண்டிய தேவை இருக்குது. எதிர்வருங்காலத்தில் கண்டிப்பாக உத்தரவாதம் கொடுப்பாங்க. தொழிற்சாலையில் உருவாகணும். அதே நேரம் இன்றைக்கு நீங்கள் பிறந்த உடனே டேக்ஸ் கட்டுறீங்க, பிறப்பு சான்றிதழும் டேக்ஸ் கட்டுறீங்க. அதுதான் திரைசையில் செய்யுது. எங்களுக்கு இலக்கு இருக்குது இந்த நாட்டில் எல்லாருக்குமான ஒரு கொடுப்பனவு பென்ஷன் சிஸ்டம் கொண்டு வரணும். வீட்டை இருந்தாலும் பென்ஷன் சிஸ்டம் வயசு ஏனெண்டா அந்த சிஸ்டம் இப்போ இல்லை, அந்த இலக்கு கொண்டு இருக்குது, இலக்கை நோக்கி நகர்ந்து கொண்டு இருக்கும். அப்பேக்குள்ள அந்த நிலை ஒன்று வேறு. அரசு துறையில் வேலை செய்தால் பிரச்சனை இல்லை, தனியார் துறையிலையும் வேலை செய்யலாம். தனியார் துறைக்கு உத்தரவாதம் கொடுக்கணும். அப்போ தான் இந்த வேலையில்லா பிரச்சனை துறை. அதோட இந்த நாட்டில் தொழில்துறை ஒன்று உருவாக்கணும். அரசு துறை மட்டும் தொழில் இல்லை, தொழில்துறை உருவாக்கி ஆட்டோமேட்டிக்காக ஐடியில் இவ்வளோ இருக்குது, IT centre வரணும், உலகத்தோட போட்டி போடணும், அந்த நிலைக்கு கொண்டு செல்லணும். அரசு துறை மட்டும் இல்லை, எதிர்காலம் காலத்தில் கண்டிப்பாக எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. நல்ல அரச கட்டமைப்பு இயங்கிக்க அரசு துறையை விட்டு தனியார் துறை போடுவாங்க. அங்கே நல்ல சம்பளம், வாழ்க்கை தரத்துக்கு ஊதியம் கூட கிடைக்கணும் நடக்குது. இதுதான் உலகத்தில் 99% தனியார்லாம் வேலை செய்கிறாங்க. ஆனால் அரசாங்கம் மட்டும் உத்தரவாதம் கொடுத்துருக்கு, இவ்வளோ சம்பளம் கூட. இன்றைக்கு கடையில் வேலை செய்கிறார்கள் 17,000 13,000 கேர்ள்ஸ் வேலை செய்யணும். எவ்வளோ கஷ்டப்படணும்னு எங்களுக்கு தெரியும். அதே மாதிரி கிளீனிங் ஸ்டாஃப் எல்லாம் வேலை செய்யுது 12,000 13,000 இன்னெண்டு காணும். எல்லாத்தையும் பெண்கள் மேலேயும் தலைவர்கள், பெண்கள் அதிகமாக படிச்சிருக்காங்க, பெண்கள் நடு ரோட்லாம் நிற்கிறாங்க வேலை இல்லாமல். இப்படி ஏற்பாடு செய்ய வேண்டிய தேவை ஏற்பட்டிருக்கு. இந்த 76 ஆண்டுகளாக இப்படி உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. இன்றைக்கு உங்களுக்கு வேலை பிரச்சனை, அரசாங்க உத்தியோகம் கிடைச்சிட்டா உங்களோட பிரச்சனை தீர போதா? தீராது. இதுக்கு பிறகு சம்பள பிரச்சனை வேறு, முரண்பாடு அப்படியே வளர்ந்து கொண்டு இருக்குது. எங்களுக்கு நம்ம நிரந்தரமான தீர்வை பெற்றுக் கொடுக்கணும். அதனால் தற்காலிகமாக இப்போ எடுக்கக்கூடிய எல்லா கார்டரையும் எடுப்போம். 30 அரசாங்கம் அமைச்சிருக்கு. என்ன பார்லமெண்ட் அமைச்சு எவ்வளோ காலம்? ஒரு மாதமும் இல்லை. அப்போ என்ன நடக்குது? இந்த அரசு நிறுவனத்தில் இருக்க கார்டர்கள் சிஸ்டங்களை பார்க்க வேண்டியது இருக்குது. எடுத்த உடனே எல்லாரையும் எப்பவுமே கூட வந்து எல்லாரும் வந்து நிற்பாங்க. அப்போ என்ன நடக்குது? கார்டர்களை பார்த்துக்கொண்டு அதுக்கேற்ற தகுதியான நியமனங்களை வழங்கணும். இதுவரை தகுதியான நியமனம் வழங்குறது எடுத்தோன்னே அரசியல் வாக்குப்பட்டி சாவடி என்று வைக்கிறதுக்கான அரசு நிறுவனம் தான் பயன்படுத்தும். அந்த தேர்தல் காலத்தில் வாக்குப்பட்டி மாதிரி இறைச்சி விடுறது. இங்கே சிங்கள அமைச்சர் எடுத்தால் சிங்கள அமைச்சர் தன்னுடைய ஏரியா சுற்றி தான் எடுப்பார். முஸ்லீம் அமைச்சர் வந்தால் முஸ்லீம் தன்னுடைய முஸ்லீமை தான் போடுவார். இந்த ஓட்டு சப்ளைல அது முஸ்லீம் முஸ்லீம் அப்படி தான் நிரப்பப்பட்டது. அரசியல் நியமனங்களாக தான் இருந்தது. எங்களுக்கு எதிர்பார்ப்பு இருக்குது. அரசியல்வாதியை தேடி தரது எதிர்காலத்தில் அந்த சிஸ்டம் இருக்கும். அந்த சிஸ்டத்துக்கூடாக வேலை செய்து கொண்டு போவோம்.